சம்மந்தி அவன் வந்திருக்கான் வீட்டுக்கு. நீங்கள் எதுவும் கேட்க வேண்டாம் சம்மந்தி. முடிஞ்ச அளவுக்கு நானே கேட்குதேனே. நீங்கள் கொஞ்சம் அமைதியாக மட்டும் இருங்க சம்மந்தி. அவன் கொஞ்ச நேரம் கோவம் வந்துச்சுன்னா, ஒவ்வொரு நேரம் கோவம்லாம் படவே மாட்டான். ஆனால் கோவம் வந்துச்சுன்னா புத்தி இல்லாமல் பேசுவான் சம்மந்தி. நானே அவனை கேள்வி கேட்க, நீங்கள் அமைதியாக மட்டும் இருங்க என்ன. இல்லை இல்லை சம்மந்தி, நான்லாம் எதுவும் பேசல. நீங்களாவது கேளுங்க. என்னதான் இவியலுக்குள்ள பிரச்சனைனாவது நம்மளாவது தீர்த்து வைப்போம். இப்படி ஒன்றுமே சொல்லாமல் இப்படி அழுதுகிட்டு இவியலாக சண்டை போட்டு கிடந்தோம்னா நம்ம மனசும் தானே இதுக்கு பாடா படுது. வயசான காலத்தில் இதெல்லாம் பார்க்கவா இருக்கும் சொல்லுங்க. இருக்க கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தை நிம்மதியாக கழிச்சிட்டு போவோம்னு பார்த்தா இந்த பிள்ளைகளுக்கு பண்ணுது அலும்புல நமக்கு நிம்மதியாக இருக்க மாட்டேங்குமா. எனக்கு ராத்திரிலாம் படுத்தா கூட உறக்க மாட்டேங்குது. நான் எதுவுமே பேசல சம்மந்தி, நீங்களே என்ன ஏதுன்னு கேளுங்க. நான் அமைதியாக நிற்கேன். எப்பா சங்கர்.
அம்மா ஏமா அத்தை சாப்பிட்டீங்களா? ஏம்மா நீங்க சாப்பிட்டீங்களா? ரெண்டு பேரும் சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சு மக்களே. நீ சாப்பிட்டியா? ஆஃபீஸில் வேலை இருக்கோ?
சாப்பிட்டாச்சுமா, இப்பதான் சாப்பிட்டேன். வேலை இருக்கு, போகணுமா. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போனா போதும். ஒரு ஃபைல் வீட்டுல வச்சிருந்தேன், அதை காணோம். எங்க இருக்குன்னு தேடி எடுக்கணுமா, அதை தான் தேடிட்டு இருக்கேன். எதுக்குமா கூப்பிட்டியா? எதுவும் வேணுமா? அத்தை என்ன ஆச்சு அத்தை? முகம் ஒரு மாதிரி இருக்கு. என்னத்த எதுவும் உடம்புக்கு எதுவும் முடியலையா? வாங்களேன் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறேன்.
இல்லை மக்களே. அத்தை உங்களால தான் அப்படி இருக்காவ. நீங்கள் ஏன் இப்படி செஞ்சுட்டு அடக்கிய? என்னதான் நடக்கு?
என்னம்மா எதை பத்தி கேக்குதிய? என்ன நடக்குதுங்க? அத்தை எங்களால எதுக்கு சோகமா இருக்காவ? நான் என்ன பண்ணேன்?
என்ன மக்களே ஒன்றுமே தெரியாத மாதிரி பேசுகிற. நாங்கள் எல்லாத்தையும் கேட்கணுமா? கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பதில் சொல்லாமல மக்களே. எங்களுக்கும் சங்கடமாக தான் இருக்குது உங்கள் சண்டைக்குள்ளே இடப்படுறதுக்கு. ஆனால் நீங்கள் எப்போவும் ஒரு நாள் கூட பேசாமல் இருக்க மாட்டியே. நீ இப்படி சத்தம் போட்டுலாம் கோவப்பட்டு பேச மாட்டியே அவள்கிட்ட. பிறகு என்னத்துக்கு நீ இப்படி சத்தம் போட்டு கோவப்பட்டு பேசிட்டு கிடக்கா? அவளும் ஒன்றுமே சாப்பிடாம அழுதுகிட்டே கிடக்கா மக்களே. அவி அம்மா வேற இங்கே இருந்துக்கிட்டு எப்படி சங்கடப்படுதாவ. நான் எனக்கே இப்போ நீ அழுதுன்னா எப்படி இருக்கும்? எனக்கு சங்கடமாக தானே இருக்கும். பெத்த பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சி தான் நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கோம். நீங்கள் ரெண்டு பேரும் என்னத்துக்கு தான் சண்டை போடுதியா? அவன் ஏன் இப்படி அழுதான்னு ஒன்றும் புரிய மாட்டேங்க. சாப்பிட மாட்டேங்க, வைக்க மாட்டேங்க, யார்ட்டையும் பேச மாட்டேங்க. அந்த ரூம்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கா. அந்த பிள்ளைய கூட பார்க்க மாட்டேங்க மக்களே. என்னதான் நடக்கு? ஏதாவது சொல்லு. உங்களால் தீர்க்க முடியலைன்னா கூட நாங்கள் பேசி பார்க்கோம். உங்களுக்குள்ள என்னதான் சண்டை சொல்லுங்க தம்பி. அப்படி என் மகன் என்னதான் தப்பு செஞ்சா அதையாவது சொல்லு மக்களே. நீ நான் கண்டிக்கேன், உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுது. என் மகன் மேலே தப்பு இருந்தால் நான் அவளை ஏசுதேன். என்னதான் நடக்குன்னு சொல்லு மக்களே. ஒன்றும் புரியாமல் இப்படி அழுதுகிட்டே இருந்தால் எனக்கு சங்கடமாக இருக்குல்ல. ஏன் பிள்ளை இப்படி இப்படி கிடக்கும்போது நான் எப்படி போகிறது? ஏன் எனக்கு மனசே இல்லை. வீட்டுக்கு போகவும் மனசு இல்லைங்கன்னு நிற்கவும் மனசு இல்லை. அவள் அழுகை பார்த்துட்டு நான் எவ்வளோ நேரம் தான் இருக்க முடியும்? என்ன என்னன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்க. நீங்களும் வரிய போறிய ஒன்றும் நீங்களும் காட்டிட மாட்டேங்கிறிய.
இப்ப எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் பெரிய விஷயமாக்கி என்ன நிக்க வச்சு இப்படி குற்றவாளி கேள்வி கேட்காத மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கிய? உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயம்னா உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். சொல்ல முடியாத விஷயங்களை சில விஷயம் நாங்களே பேசி தீர்த்துக்கிடுவோம். எங்களால தீர்க்க முடியலன்னா உங்ககிட்ட வரோம். என்ன அம்மா அத்தை நீங்க ரெண்டு பேரும் நீங்க பாட்டுக்கு இருங்க. எங்களுக்குள்ள ஏதாவது ஒரு சண்டை இருக்கும். கணவன் மனைவி என்ன சண்டை போடக்கூடாதா? யார் வீட்டுலதான் சண்டை இல்லாம இருக்கு? எல்லாருக்கும் சண்டை இருக்கதான் செய்யும். ஒரு நாள் தானா சரியா போயிரும். சும்மா அவ அழுறா வைக்கிறாங்கிறக்காக நீங்க எதுக்கு என்கிட்ட இப்படி நிப்பாட்டி வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கிய?
இல்லை மக்களே, நீ இப்படி கோவப்படுறது ஆளு கிடையாதுல்ல. நீ அவளை ஒரு நாள் கூட விட்டு கொடுத்து நான் பேசி கேட்டதும் இல்லை, இப்படி சத்தம் போட்டு நான் பார்த்ததும் இல்லை. எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்கும். நாங்கள் இங்கே தானே இருக்கோம். எங்கள் ரெண்டு பேருக்கு என்ன வயசாயிட்டுன்னு காது கேட்காதுன்னு நினைக்கியோ? நீ போட்ட சத்தம்லாம் எனக்கு கேட்க தான் செஞ்சுச்சு மக்களே. ஆனால் என்ன பேசுங்கன்னு தான் எனக்கு புரிய மாட்டேங்கி. நீ எதுக்கு அப்படி சத்தம் போடுதா? அவள் என்னத்துக்கு இப்படி நீ சத்தம் போட்டாலும் சண்டை போட்டாலும் அவள் ஒரு நாள் கூட சோகமாக இருந்ததில்ல, சாப்பிடாம இருந்ததில்ல. ஏதோ பெரிய பிரச்சனை இருக்க போதானே அப்படி இருக்கா. நேற்று காலையில் கூட அவைய கிளம்பி நிற்கப்போ போகாதம்மான்னு நின்று அழுவுதா. பெத்த மனசு எப்படி துடிக்கும்? நானே அந்த இடத்துல இருந்தாலும் என் பிள்ளைக்கு ஏதோ ஒரு கஷ்டப்படும் நான் நினச்சி கவலைப்பட தானே செய்வேன். அந்த மாதிரி அத்தை நினச்சி கவலைப்படுதாவ. நீ எதுவும் பிரச்சனை இல்லைன்னா அத்தைகிட்ட சொல்லு, ஒன்றும் இல்லத்த நான் பேசிக்கிடுவேன் வச்சுக்கிடுவேன்னு சொல்லு.
ஏத்த ஒரு சின்ன பிரச்சனை தான் ஒன்றும் இல்லத்த, எங்களுக்குள்ள நாங்களே பேசி சரி பண்ணிக்கிடுவோம். உங்களுக்குலாம் தெரிஞ்ச நீங்க மனசு வருத்தப்படுவீங்க. என்னோட என் போகட்டும், நானே அதை சரி பண்ணிக்கிடுவேன். நீங்க விடுங்க. நீங்க எதுக்கு இதெல்லாம் யோசிச்சு பெரிய விஷயம் ஆக்கிட்டு இருக்கீங்க? நான் பாத்துக்கிடுவேன். என்னால முடியலன்னா நான் உங்ககிட்ட வந்து சொல்லுவேன். அது வரைக்கும் நீங்க எடப்படாதீங்க. அவ அப்படிதான் இருப்பா. கொஞ்சம் பெரிய பிரச்சனையா ஆயிட்டு நான் சத்தம் போட்டேன், அதனால அவ அழுகிறா, சாப்பிடாம இருக்கா. அதெல்லாம் சரியாயிரும். சும்மா நீங்க இடையில வந்து கேட்டுட்டு இருக்காதீங்க. நீங்க ஏன் கஷ்டமா இருக்கீங்க?
மகளே இப்படி கேட்டால் நான் எப்படி சொல்ல? என் பிள்ளை அழுகும்போது எனக்கு எப்படி இருக்கும்? நீங்கள் என்னன்னு சொன்னாவது நானாவது கண்டிப்போம்ல. என்னன்னு சொல்ல மாட்டீங்க. அவளை கேட்டாலும் என்னன்னு சொல்ல மாட்டீங்க, நீங்களும் சொல்ல மாட்டேதிய. அப்போ சண்டை விடாமல் இருங்களேன் கொஞ்சம். வயசான காலத்தில் நாங்கள் நிம்மதியாக போய் சேரணும் தான் நினைப்போம். உங்கள் சண்டைனால உள்ள நிம்மதியும் போயிட்டு சங்கடமாக தெரியுது அவள் அழும்போது.
அத்தை எல்லாம் சரியாயிரும், நான் பேசிக்கிடுவேன். ஃபர்ஸ்ட் நீங்க ரெண்டு பேரும் இப்படி கேள்வி கேட்கறது நிப்பாட்டுங்க. அவகிட்ட நீங்க என்னத்துக்கு போய் கேட்டுட்டு இருக்கீங்க? ஏன்ட்ட என்னத்துக்கு வந்து கேக்குதிய? அதெல்லாம் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை இருந்தா தானா சரியாயிரும்.
எடா எல்லாம் நீ பார்த்துக்க பார்த்துக்கன்னு அப்புறம் நாங்கள் என்னத்துக்கு? அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே சத்தம் போடாமல் இருங்க. நீங்கள் சத்தம் போடாமல் இருந்தீங்கன்னா நாங்கள் என்னத்துக்கு வந்து கேட்க போகிறோம்? நீ பாட்டுக்கு ஒரு பக்கம் நின்று கத்துத அழுத, அவ ஒரு பாட்டுக்கு கிடந்து ரெண்டு நாளாக சாப்பிடாம இருக்கா, அழுதுட்டு கிடக்கா. இப்படி இருந்தால் யார் தான் கேட்காம இருப்பா? பெரியவங்க எங்களை நீ எனக்கு குருடு நினச்சிட்டு இருக்கியோ? குருடு செவிடு போல ஒன்றும் கேட்காத போல ஒன்றும் தெரியாத போல நினச்சிட்டு இருக்கியோ? அவ அப்படி அழுதுட்டு இருந்தா நாங்கள் எப்படி பார்த்துட்டு இருக்குது? ஒன்றா நீங்கள் சண்டை போடாமல் இருங்க. அப்படி சண்டை போட்டு நாங்கள் கேட்க தான் செய்வோம். ஒரு பச்சை பிள்ளைய வச்சுட்டு இப்படி சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த பிள்ளை நிலைமை என்ன ஆகுது? அவள் ரெண்டு நாள் அந்த பிள்ளைய கூட கவனிக்காம கிடந்து அழுதுட்டு கிடக்கா. இப்போ நாங்கள் இருக்கனால அந்த பிள்ளையில குளிப்பாட்டுதும் சோறு விட்டுதும் நாங்கள் பார்த்துக்கிடுதோம். நாங்களும் இல்லைன்னு வச்சு அந்த பிள்ளை யார் பாப்பா நீங்கள் இப்படி சண்டை போட்டு கிடக்க? அப்போ பெரிய வீட்டில் இருந்தால் இதெல்லாம் கேட்க தான் செய்வோம். ஒன்றா நீங்கள் வீட்டுக்குள்ளே சண்டை போடாதீங்க. அப்படி இல்லைன்னா பேசாமல் இருங்க சொல்லிட்டேன் நான். சமாதானமாக போங்க. பிள்ளைய பாருங்க முதல்ல. பிள்ளை வந்ததுக்கப்புறம் என்ன உங்களுக்குள்ள சண்டை? சண்டையா சண்டை? கேட்கக்கூடாது கேட்கக்கூடாதுன்னு எவ்வளோ நேரம் கேட்காம இருப்பாவ? பிள்ளைய வச்சுக்கிட்டு நீங்கள் சண்டை விடாமல் இருங்க, நாங்கள் கேட்க மாட்டோம்.
எதுக்குமா இப்ப கோவப்படுதிய?
கோவம் ஒன்றும் இல்லைல்ல. நீ எப்படி கேட்காத கேட்காதன்னா எப்படி கேட்காம இருக்க முடியும்?
ஏம்மா இப்ப இருக்க பிரச்சனை என்னால முடிஞ்ச அளவுக்கு சமாளிக்க முடியற அளவுக்கு நான் சமாளிக்கேம்மா. என்னால முடியாதப்போ உங்க ரெண்டு பேர்கிட்டயும் வந்து சொல்லுவேன். அது வரைக்கும் என்ன விட்டுருங்கம்மா. எனக்கு வேலை இருக்கு, ஒரு முக்கியமான ஃபைலை காணும், நான் அதை தேடி டென்ஷன்ல இருக்கேன். நான் அதை போய் தேடுவேன். இப்போ உங்க பஞ்சாயத்து கேட்கணும்னு எனக்கு நேரம் இல்லம்மா.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
ஆ ராணி அக்கா, இருங்கக்கா வாரேன். ஏக்கா இங்கே நிக்கிய?
சின்ன பொண்ணு, உன் சத்தம் கேட்டு தான் சின்ன பொண்ணு வந்தேன்.
ஏன்க்கா, நான் இங்கே தானே இருக்கேன், எங்கே போறேன்?
இல்லட்டி, காலையில் ஒரு வாட்டி வீட்டுக்கு வந்து ஒன்றும் ஆளை காணோம். சரி, பிறகு வீட்டுக்கு வந்துட்டேன். வீடு பூட்டி கிடந்துச்சு, வெளியில சாத்தி தாண்டி கிடந்துச்சு. அந்தால வீட்டுக்கு வந்தாச்சு. அதான் இப்போ உன் சத்தம் வெளியில கேட்ட மாதிரி இருந்துச்சு, அதான்டி ஓடி வந்தேன்.
பிள்ளைய பால்வாடியில் கொண்டு விட போயிருப்பேன்க்கா. ஏன்க்கா என்னாச்சு, எதுவும் சொல்லணுமா?
என்னட்டி புதுசா கேட்குற? மல்லியக்கா வந்து சொன்னாவளா?
ஆமாக்கா, அவிய பேரனுக்கு பேர் வைக்கிறது அடுத்த வாரம்னு சொன்னாவ, அதை பற்றி கேட்கலோ?
ஆமா சின்ன பொண்ணு, அவிய தேதி சொல்ற வரைக்கும் நம்ம இது பண்ணிட்டு இருந்தோம். நகை எடுக்க போக வேண்டாமா? பேரனுக்கு, அவிய பேரனுக்கு நம்ம நகை எடுக்கலாம்னு எல்லாம் பேசி வச்சிருக்கோம்ல சின்ன பொண்ணு.
ஓ ஆமாம் ஆமாக்கா, நான் அந்த விஷயத்தையும் மறந்துட்டேன்க்கா. நான் துட்டெல்லாம் ரெடி பண்ணி தாங்க வச்சுருக்கேன். எப்போ கூப்பிட்டாலும் போகலான்னு துட்டெல்லாம் ரெடியாக தான் இருக்குது. போவோமாக்கா இன்னைக்கு?
நானும் துட்டு மாற்றி தான் சின்ன பொண்ணு வச்சிருக்கேன். அதை உங்கள்கிட்டையும் கேட்டுட்டு முடிவு எடுத்துக்கிடுவோமேன்னு நினைச்சேன். இனி ருக்கமாட்டையும் கேட்கணும், ராணி லட்சுமி அக்காட்டையும் கேட்கணும். அவியல் ரெண்டு பேரும் என்ன சொல்லுதாவுன்னு கேட்டுட்டு தான் எடுக்க முடியும். நம்ம பாத்திமாவும் கீதாலும் எடுக்கேன்னு சொல்லிட்டு இருந்தாவ, என்ன ஆகுது என்னன்னு தெரியலையேட்டி.
தெரியலையேக்கா. முதல்ல லட்சுமி அக்காட்ட நான் வேணா போய் கேட்டு வரட்டுமா? நீங்கள் ருக்கமாட்ட கேட்டு சொல்லுதீங்களா? இல்லைன்னா வாங்கக்கா, ரெண்டு பேரும் கூட போவோம்.
ஆ சரி சின்ன பொண்ணு, போயிட்டு வருவோம். நானும் அடுப்புல மீன் கறி போட்டோம்டி, ஒன்று ஆஃப் பண்ணி வச்சுட்டு வந்துடுறேன்.
மீனா? மீன் எங்க இருந்துமா வாங்கினிய?
ஏ சத்தி அப்பாவுக்கு வெளியில போயிருந்தாவ சின்ன பொண்ணு காலையில, அதை வாங்கிட்டு வந்திருந்தாவ, அதை வெட்டி கறி வச்சிருவோமேன்னு வச்சிட்டு இருக்கேன்.
ஓ சரி சரிக்கா. நானும் மீனம்மா வரவே இல்லையே, நான் தான் பார்க்கல என்னமோன்னு நினச்சிட்டேன். மீனம்மா வரல. மீனம்மா வந்திருந்தா நானும் வாங்கலாம் தாக்கா நினச்சேன்.
இல்ல சின்ன பொண்ணு, மீனமெல்லாம் மீன் கொண்டு வரல.
சரி சரிக்கா. சரி நீங்கள் கறியை போய் ஆஃப் பண்ணி போட்டு வாங்கக்கா. நானும் கொஞ்சம் போய் சாப்பிடுதேன். காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடல. இந்த பிள்ளை கூட மல்லு கட்டிக்கிட்டு ஒன்றுமே சாப்பிட மாட்டேங்கக்கா. பெருத்தோடி நடக்கண்டிதாக இருக்குது. காலையில் ஒரு இட்லியை ஊட்டுறக்குள்ள 2 மணி நேரம் பார்த்துக்கிடுங்க. கை காலெல்லாம் இருந்தாலும் ஓஞ்சு போகுதுக்கா. காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடல, பட்னியாக இருக்கு. போய் சாப்பிட்டுட்டு மட்டும் வந்துட்டுமாக்கா? நானே வந்து கூப்பிடியேன்.
அப்படியே சின்ன பொண்ணு, சரி நீ போயிட்டு வா. அதுக்குள்ள நானும் மீன் கறி வச்சுட்டு கொஞ்சம் பாத்திரத்துக்கு கழுவிட்டு இருக்கேன். நீ வந்தோடனே ஒரு சத்தம் போட்டோன்னே ரெண்டு பேரும் போவோம்.
ஆ சரிக்கா, அப்போ நான் வேகமாக போய் சாப்பிட்டு ஓடி வரேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு, இன்னைக்கு நகை விலையில என்னவா இருக்கும்?
அக்கா தெரியலையேக்கா. நியூஸ் எல்லாம் பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது. ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுதுக்கா. அன்னைக்கு என்னமோ 74,000 என்னமோ சொன்ன மாதிரி இருந்துச்சு. சரியா எனக்கு தெரிலக்கா. கடைக்கு போனால் தான் தெரியும்.
ஏயம்மா, நகை விலையை பார்த்தியா சின்ன பொண்ணு? பாவப்பட்டவையெல்லாம் வாங்கவே முடியாது போல, இப்படி ஏறி கிடக்கு.
அதான் பாருங்க, என்னத்த சொல்லுது, நகை விலை தான் இப்படி மின்னல் மாதிரி ஏறிக்கிட்டே போய்க்கிட்டு கிடக்கே. சரி நீங்கள் வெயிலாக இருக்குக்கா, நான் போய் வேகமாக சாப்பிட்டு வரேன். போயிட்டு வருவோம்.
ஆ சரி சின்ன பொண்ணு, போயிட்டு வா.